இது வந்து பௌத்திரம் நோய்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. குடல்ல இருக்க பூச்சிகள் எல்லாம் முற்றிலும் அழிஞ்சிரும். அதாவது ஒரு உணவு கூட கலந்தோ இல்லை டைரெக்டாவோ அஞ்சு எம்எல்லேருந்து பத்து எம்எல் வரைக்கும் நம்ம டைரெக்டாக சாப்பிடலாம். நம்ம பெருசாக போய் தேடி போய் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இப்படி நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இதனால கிடைக்கிற பலன்கள் அப்படின்னு என்னன்னு கேட்டால்,
வாழ்க வையகம். நண்பர்களே, மேனி தைலம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத எனது நண்பர் ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்து காண்பிப்பார். மேனி தைலம், குப்பை மேனி தைலம். மேனி தைலம்னா என்ன, அதை நாம் வீட்டில் எப்படி தயாரிக்கிறது, அதோட பலன் என்ன, எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத எனது நண்பர் திரு ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக செய்து காண்பிப்பார். வாருங்கள் நண்பர்களே, மேனி தைலத்தை நாம் செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குப்பை மேனி இலைகளை பயன்படுத்தி ஒரு மேனி தைலம் வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம எப்படி தயாரித்து பயன்படுத்தலாம், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி உபயோகப்படுத்துறது, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போது இந்த குப்பை மேனி இலைகளையும் விளக்கெண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட நல்ல விளக்கெண்ணையும் பயன்படுத்தி ஒரு மேனி தைலம் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். சரி, இப்போ இந்த மேனி தைலம் எப்படி நம்ம தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மேனி தைலம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. ஒன்று குப்பை மேனி இலைகள். இந்த குப்பை மேனி இலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக போய் தேடி போய் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த செடிகள் இருக்கும். இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குப்பை மேனி செடிகளை பிடுங்கி அதில் இருக்க இலைகளை கிள்ளி ஒரு நூறு கிராம் எடுத்து நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம். அடுத்து ரெண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு எம்எல் விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய் ஒரு நானூறு எம்எல் நம்ம எடுத்திருக்கோம். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா சுத்தமான எண்ணெய், நம்ம செக்கில் மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பொருளை வச்சு இப்போ இந்த தைலம் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்புல ஒரு வாணலியை வச்சு இதை சிம்ல வச்சுக்கலாம். சிம்முனா சிறு தீ. இப்போ இந்த சிறு தீயில வாணலி வந்து கொஞ்சம் சூடானோடனையும் நானூறு எம்எல் விளக்கெண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிறு தீ, அதாவது சிம்மில் தான் இதை பண்ணணும். இப்போ இந்த நானூறு எம்எல் விளக்கெண்ணெய் இதில் ஊற்றி கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கொஞ்சம் சூடான உடனேயும் இந்த இலைகளை போடணும். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாயிருச்சு. இப்போது இந்த இலைகள், அதாவது குப்பை மேனி இலை ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா இது அப்படியே இந்த சிறு தீயில இந்த இலையில இருக்க தண்ணி எல்லாம் இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஒரு மொறுமொறுப்பு தன்மையோட வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே மொறுமொறுன்னு வர ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே இலையில இருக்க தண்ணியெல்லாம் போய் மொறு மொறு மொறுன்னு வர ஆரம்பிக்குது. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே போகட்டும், நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட இந்த குப்பை மேனி இலை வந்து கிட்டத்தட்ட மொறு மொறுன்னு அந்த மொறு மொறு பதத்துக்கு வந்துருச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே வெளியே போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சத்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா முருகட்டும், நல்லா மொறு மொறுன்னு இன்னும் கொஞ்சம் ஆனோடனையும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொறு மொறுன்னு அந்த இலைகள்லாம் உடையிற சவுண்டு கேட்குது. இப்போ வந்து இந்த குப்பைமேனி இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இலையை இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த இலையை எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எண்ணெயை வடித்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பொரிச்சு வச்ச குப்பைமேனி இலையை இந்த கல்வத்தில் போட்டு ஒரு பசை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது பேர் வந்து கல்வன்னு சொல்லுவாங்க. இது வீட்டில் இருக்கவங்க இதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம அரைக்கிற அம்மிக்கல்ல அரைச்சி நம்ம இதை வந்து ஒரு பசை மாதிரி அரைச்சி பயன்படுத்திக்கலாம். இந்த கல்வத்தில் இந்த பொரிச்ச இலையை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து இது நல்லா பசை மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். நம்ம இதில் தண்ணி எல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சாலே போதும், அது நல்லா அரைப்பட்டுரும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை நல்லா பசை மாதிரி, அதாவது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அப்போ அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குப்பைமேனி இலையை, பொரிச்ச குப்பைமேனி இலையை நம்ம அந்த கல்வத்தில் போட்டு நம்ம அந்த பசை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த அரைச்சி எடுத்த இந்த பேஸ்டில் விளக்கெண்ணெயை கலந்து நம்ம தினமும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச பசை கூட நம்ம இந்த விளக்கெண்ணெயை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போது இந்த மேனி தைலம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு அஞ்சு எம்எல் முதல் பத்து எம்எல் வரை நம்ம வந்து டைரெக்டாக சாப்பிட்லாம். அதாவது ஒரு உணவு கூட கலந்தோ இல்லை டைரெக்டாகவோ அஞ்சு எம்எல்லேருந்து பத்து எம்எல் வரைக்கும் நம்ம டைரெக்டாக சாப்பிட்லாம். இப்படி நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இதனால் கிடைக்கிற பலன்கள் அப்படின்னு என்னன்னு கேட்டால், ஒன்று, நம்ம குடலில் இருக்கிற அந்த பூச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தைலத்தை நம்ம தினமும் பயன்படுத்திட்டு வரும்போது குடலில் இருக்க பூச்சிகள் எல்லாம் முற்றிலும் அழிஞ்சிரும். அடுத்து ரெண்டாவது பௌத்திரம். இது வந்து பௌத்திரம் நோய்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. ஸோ இது ரெண்டுமே இதோட பலன்கள். இன்றைக்கி நம்ம வந்து இந்த மேனி தைலம் எப்படி செய்கிறது, வீட்லேயே நம்ம எப்படி எளிய முறையில் நம்ம தயாரித்து பயன்படுத்துறது, அதை எப்படி உபயோகிக்கிறது, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
இதை கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சு வீட்டில் பயன்படுத்துங்க. கொஞ்சம் அதிகமாக செஞ்சு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து ஒரு சுயசார்பு வியாபாரமாக நடந்துக்கங்க. ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி வச்சிருக்கிறவங்க மேனி தைலம் செஞ்சு நீங்கள் உங்களுடைய கடைகளில் வியாபாரம் செய்யுங்க. வாருங்கள் நண்பர்களே. இப்படிக்கு healer baskar.